கார்த்திகேயன் மரியாதையா கமெண்ட் பண்றா டுபுக்கு. துரை ஹாய். அருள் பிரதர் இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும் பிரதர். நீங்க ஆமா ராஜ்குமார் பிரதர் உங்களுக்கு தான். ஆறுமுகம் பிரதர் வணக்கம். எம்கே ஆமா. நான் என்ன ஐயையோ ராஜ்குமார் பிரதர் என்னாச்சு, என்னென்னமோ சொல்றீங்க.
ஒண்ணுமே சாப்பிடல சூப்பரா மணியா என்ன பேர் உனக்கு? பசிக்குது. என்ன சு சன்ன சண்டே சமையல் செய்ய சொல்லி ச- ஏ நீ வேற ஜேகே, பசிக்குது ஜேகே. நேத்து நைட்டு நான் சொன்னேன் ஜேகே, வரும்போதே நம்ம கடையில இருந்து எதாவது வாங்கிட்டு வந்துடலாம் டாடி, காலையில எந்திரிச்சு நான் டக்குன்னு சமைச்சிட்டு சாப்பிடலான்ட்டு. நான் சொன்னதை கேட்கவே இல்லை. நீ அதை சொல்லாத, நீ இதை சொல்லாத, அது வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாங்க. நைட் நான் சாப்பிடாம தூங்கிட்டேன். இப்ப எனக்கு ரொம்ப பசிக்குது. இப்ப திடீர்னு இப்ப கேக்குறாங்க, நான் வேணா கடைக்கு போயிட்டு வரட்டுமான்னு. தேவையில்லாத வேலை தானே, அதுதான் பிடிச்சிட்டு கத்தி விட்டேன். நான் நைட்டே சொன்னேன் உன்கிட்ட, நம்ம போலாம் டாடி போயிட்டு வா. அதுதான் சொல்றேன் மணி, நான் சமைக்கிறேன்னு சொன்னதுக்கு தான் நான் நை- இப்போ சண்டே மார்னிங் என்ன சாப்பிடணுன்றத முன்னாடி நைட்டு பிளான் பண்ணாதானே கரெக்டா இருக்கும். நான் ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் சொல்லி வச்சேன். ஆனா என் பேச்சு கேட்கல அவங்க. ஆஹ் ராஜ்குமார் பிரதர், யாரையும் பிளாக் அடிக்காதீங்க, டைம் அவுட் கொடுங்க. ஆமா பசிக்குது, அதான் பசிக்குது. Hi Gautham and Dinesh, good morning பா, ஹாப்பி சண்டே.